நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் எம். மேகலாதேவி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு ப படிக்கிறேன். மின்சுற்றுனா என்ன?
வாங்க, இன்னைக்கு மின் சுற்றை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
மின்சுற்றுனா என்ன?
மின் சுற்றுனா மின் மூலத்தின் மின் மூலத்தில் எலக்ட்ரான்கள் பாயும் மூடப்பட்ட பாதை தான் மின் சுற்று எனப்படும்.
இருக்கா?
ஆ இது வந்து மூணு வகை இருக்கு.
அடுத்தது
இது எளிய மின் சுற்று, தொடர் இணைப்பு, பக்க இணைப்பு.
இங்க வா. எளிய மின்சுற்றுனா என்ன?
ஒரு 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 மின்கலன், ஒரு ஒரு மின் விளக்கு, ஒரு இணைப்பு கம்பி தான் எளிய மின் சுற்று. வாங்க,
இதை வச்சு காரம் இதை வச்சு இப்போ செய்வியா?
ஆ செய்யலாம். இதான்ப்பா எளிய மின் சுற்று. அடுத்து அடுத்து தொடர் இணைப்பு.
தொடர் இணைப்புனா என்ன? பக்க இணைப்புனா என்ன?
தொடர் இணைப்புனா மிற்ற மின்னோட்டங்கள் பாய்வதற்காக ஒரே ஒரு பாதை கொண்ட மின் சுற்று தான் தொடர் இணைப்பு. இதில் ஒரு இதில் ஒரு பா ஒரு பல்பு பீஸ் போனாலும் இன்னொரு இடத்துல மின்னோட்டம் பாயாது.
மூடப்பட்ட.
இது வந்து திருவிழா திருவிழா இடத்துல வந்து இது மாட்டியிருப்பாங்க, திருவிழா கடையில். இதில் வந்து பக்க இணைப்புனா மின்னோட்டங்கள் பாய்வ பாய்வதற்கு பல்வேறு வழி பல்வேறு பாதையை கொண்டதான் கொண்ட மின் சுற்று தான் ப பக்க இணைப்பு எனப்படும். இதில் வந்து ஒரு பல்பு பீஸ் பீஸ் அடிச்சு போனாலும் ரெண்டு பல்பு எரியும். இது வந்து வீட்டுகளில் பயன்படுத்தக்கூடியவை. இப்போ வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரெண்டு லைட் எரியுது. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட் எரியுது. அதே இது இப்போ பக்க இணைப்பில் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பல்பு பீஸ் அடிச்சு போச்சு, இன்னும் ரெண்டு பல்பு எரியுது. நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.